ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் நீரிழிவு நோயை ஓட ஓட விரட்டும் கொய்யா இலைகளோட நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம போன வீடியோவில் கொய்யா பழத்தோட நன்மைகள் பற்றி பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் கொய்யா இலைகளோட பயன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எல்லாருமே கொய்யா பழம் சாப்பிட்ருப்போம். கொய்யா பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னு நமக்கு தெரியும். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த கொய்யா இலைகளோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த கொய்யா இலைகளில் புரதம், வைட்டமின் சி, கால்சியம், இரும்பு சத்து போன்ற பல சத்துக்கள் இந்த கொய்யா இலையில் இருக்குது. இந்த கொய்யா இலைகளில் vitamin B6, choline, manganese, magnesium, potassium, phosphorus, sodium, anti ஆக்சிடென்ட்டுகள் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. கொய்யா இலை டீ செய்கிறதுக்கு ஒரு 5 கொய்யா இலையை நல்லா பறித்து சுத்தமாக கழுவிட்டு அரை லிட்டர் தண்ணியில் அந்த 5 கொய்யா இலையையும் நல்லா போட்டு கொதிக்க வச்சு அந்த இலையோட சாறு இறங்கி அந்த இலை மஞ்சள் கலர் ஆகிற வரைக்கும் நீங்கள் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அப்படியே நீங்கள் மூடி போட்டு ஆற வச்சு அந்த சாரெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் அந்த டீயை நீங்கள் வடிகட்டி உங்களுக்கு பனங்கற்கண்டோ தேனோ இல்லை நாட்டு சர்க்கரையோ கலந்து நீங்கள் இந்த டீயை குடிக்கலாம். இது காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக தான் இந்த கொய்யா இலை டீ நீங்கள் குடிக்கலாம். இது உடலில் நம்ம உடம்புல பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நீரிழிவு நோய் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கொய்யா இலையை கொண்டு தயாரிக்கப்பட்ட டீயை ரெகுலராக எடுத்துக்கிட்டு வர்றதுனால அவங்க ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு குறைஞ்சி கட்டுக்குள்ளே வரும். சர்க்கரை நோயாளிகளோட ஆரோக்கியத்துக்கு கொய்யா இலையை அவங்க ரெகுலராக பயன்படுத்துறது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அதிக உடல் பருமன் பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க கொய்யா இலையோட கொழுந்தை பறித்து அரைச்சி சாறு எடுத்து நீங்கள் தேன் கலந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சுடு தண்ணியில் அந்த சாறும் தேனும் கலந்து நீங்கள் கொய்யா இலை தேநீர் மாதிரி குடிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமாக நீங்கள் எடுக்கிறதுனால உங்கள் உடல் எடை சீக்கிரமாக குறையும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல உள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை கரைச்சி நல்ல கொழுப்பு உற்பத்திக்கு உதவி செய்யும். உங்களோட உடல் எடை ஆரோக்கியமான முறையில் குறையும். ரொம்ப நல்லது. உங்கள் உடம்புல உள்ள நச்சு கழிவுகள் எல்லாம் இந்த கொய்யா இலை டீ நீக்கிரும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக ஸ்லிம்மாக நல்லா இருக்கும். வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்கிறவங்க 30 கிராம் கொய்யா இலையை எடுத்து நல்லா அரைச்சி சாறு எடுத்து அது கூட தேன் கலந்து சாப்பிட்டு வர்றதுனால உங்களுக்கு வயிற்றுப்போக்கு பிரச்சனை உடனடியாக சரியாகும். செரிமான பிரச்சனை இருந்தால் கொய்யா இலை டீ குடிச்சு வரலாம். இப்படி நீங்கள் கொய்யா இலை டீ குடிச்சு வர்றதுனால உங்கள் செரிமான நொதிகள் தூண்டப்பட்டு செரிமானம் நல்ல முறையில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொய்யா இலையை அடிக்கடி எடுத்துக்கிறதுனால உங்கள் வயிற்றுல உள்ள பாக்டீரியாக்களை அழித்து வயிற்றை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவும். கடுமையான வயிற்று வலியால் அவஸ்தைப்பட்டு வந்தால் நீங்கள் ஒரு 8 கொய்யா இலை எடுத்து 1.5 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி தினமும் 3 வேளை குடித்து வர உங்களுக்கு கடுமையான வயிற்று வலி வந்து சரியாகும். அதோட உங்களுக்கு வயிறில் எரிச்சல், வயிறு உப்புசம், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே நீங்கள் இந்த கொய்யா இலை டீ போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். மூச்சு குழாய் அலர்ஜியால் கஷ்டப்பட்டு வந்தால் கொய்யா இலை குடிச்சு வர்றவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கொய்யா இலையோட கொழுந்து வந்து பல்வலி, ஈறுகள் பிரச்சனை, வாய்ப்புண், தொண்டை புண் போன்றவற்றை சரி பண்ணுறதுக்கு உதவும். நீங்கள் கொய்யா இலையோட கொழுந்தை பறித்து வாயில் போட்டு நல்லா மென்று அந்த சாறை குடிக்கிறதுனால உங்களுக்கு தொண்டை பல்வலி இதெல்லாம் தொண்டை வலியெல்லாம் சரியாகும். அதே மாதிரி இந்த நீங்கள் டீயாக குடிக்கிறப்பையும் பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கொய்யா இலை வந்து ஆண்களுக்கு ஏற்படும் புரோஸ்டேட் புற்றுநோய் மற்றும் விரைப்பை வீக்கம் வந்து சரி பண்ணுறதுக்கு நீங்கள் கொய்யா இலையை டீ போட்டு குடிக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு நோய் பாதிப்பும் ஏற்படாமல் உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும். ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளில் முக்கியமான ஒன்றுனா இந்த விந்தணு குறைபாடு தான். ஒரு சில ஆண்களுக்கு விந்தணுவில் எண்ணிக்கை கம்மியாக இருக்கும், இல்லைன்னா அதோட தரம் கம்மியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா மலட்டு தன்மையாக இருக்கும். அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஆண்கள் வந்து கொய்யா இலையை டீ போட்டு ரெகுலராக குடிச்சு வர்றதுனால விந்தணு உற்பத்தி, விந்துவோட தரம் அதிகரிக்கும். கொய்யா இலையில் கணிசமான அளவு வைட்டமின் சியும் இரும்பு சத்தும் இருக்கும். இந்த வைட்டமின் சி வந்து நமக்கு ஏற்படக்கூடிய சளி, இருமல் போன்ற நோய்களுக்கு எதிராக உடலை வந்து தயார் செய்து கொய்யா இலை வந்து கஷாயம் குடிச்சு வர்றதுனால இருமல், சளி போன்ற உபாதைகள்லேருந்து விடுபடுறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நுரையீரல், சுவாச பாதை, தொண்டையில் உள்ள கிருமிகளை நீக்கம் செய்கிறதுக்கும் இந்த கொய்யா இலை வந்து பயன்படுத்தலாம். கொய்யா இலைகளில் இருக்கக்கூடிய வைட்டமின் B3 மற்றும் B6 வைட்டமின்கள் நம்மளோட மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கும் அறிவாற்றல் செயல்பாட்டை தூண்டுறதுக்கும் நரம்புகளை தளர்த்துதல் போன்ற செயல்பாடுகளில் உதவுது. கொய்யா இலைகளில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி வந்து முகப்பருக்களுக்கு சிகிச்சை அளிக்கும் மருந்துகளில் பயன்படுத்துகிறாங்க. நம்ம கொய்யா இலையோட சாறு எடுத்து நமக்கு முகத்தில் எங்கெல்லாம் முகப்பரு இருக்கோ அங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட இடத்துல தடவி ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவுறதுனால நமக்கு முகப்பருக்கள் வந்து சீக்கிரமாக நீங்கும். முடி உதிர்வால் அவதிப்படுறவங்களுக்கு கொய்யா இலை சாறு வந்து ஒரு நல்ல தீர்வாக இருப்பதாக சொல்லப்படுது. கொய்யா இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருக்கிறதுனால கொய்யா இலையோட சாறு இல்லாட்டினா கொய்யா இலைகளை அவிச்ச தண்ணீர் எடுத்து உங்களோட தலைமுடியில் நல்லா மசாஜ் பண்ணி தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தி வர்றதுனால உங்களோட முடி உதிர்வு வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் முடி அடர்த்தியாகவும் நல்லா கருமையாக ஆரோக்கியமாக செழித்து வளர்றதுக்கு உதவும். கொய்யா இலையை பறித்து நல்லா கழுவி காய வச்சு அதை நீங்கள் பவுடர் பண்ணி உங்களோட பல்லு விளக்குறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதனால பல்வலி, ஈறுகளில் உள்ள பிரச்சனை, தொண்டையில் உள்ள புண்ணெல்லாம் சரியாகும். அதே மாதிரி நீங்கள் கொய்யா இலை கொண்டு டீ செஞ்சு குடிக்கிறதுனால உங்களோட உடல் எடை குறையும், நீரிழிவு நோய் வந்து சரியாகும், இதயம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், இரத்த அழுத்தம் சரியாகும், அதே மாதிரி உங்களுக்கு வயிற்றுப்போக்கு பிரச்சனையெல்லாம் இருந்தால் சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொய்யா இலையோட கொழுந்தை எடுத்து உங்கள் வாயில் மென்று சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புல உள்ள நோய் கிருமிகள் பாக்டீரியாக்கெல்லாம் அழிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொய்யா இலைகளை தொடர்ந்து நீங்கள் உங்களோட ஹேருக்கும் ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணி குளிச்சு வர்றதுனால உங்கள் முகமும் உங்களோட முடியும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இப்படி பல்வேறு நன்மைகள் வந்து இந்த கொய்யா இலையில் இருக்குது. இந்த கொய்யா இலையில் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில தீமைகளும் இருக்குது. இந்த கொய்யா இலைச்சாறு இல்லாட்டினா இந்த கொய்யா இலை தேநீர் வந்து சிலருக்கு வந்து பக்க விளைவை ஏற்படுத்தலாம். கொய்யா இலை சாறு வந்து சிலருக்கு மலச்சிக்கலை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி சில மருந்துகள் எடுக்கிறவங்க இந்த கொய்யா இலை சாறு எடுக்கிறதுனால பக்க விளைவுகள் ஏற்படலாம். அப்படி மருந்துகள் ஏதாவது எடுத்தீங்கன்னா நீங்கள் தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி நீரிழிவு இல்லாட்டினா இரத்த அழுத்த நோய்க்கான மருந்து எடுக்கிறவங்க இந்த கொய்யா இலை எடுக்கிறப்ப நீங்கள் மருத்துவரோட ஆலோசனை கேட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் இந்த கொய்யா இலைச்சாறு வந்து எடுக்கிறது நல்லதுன்னு இன்ன வரைக்கும் ஆராய்ச்சியில் எந்த ஒரு தகவலும் சொல்லலை. அதே மாதிரி சருமத்திலையும் முடியிலையும் நீங்கள் இதை கொய்யா இலையை தடவுறப்ப சிலருக்கு அரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டினா எரிச்சலை உண்டாக்கும். அதனால அந்த மாதிரி எதுவும் ஒவ்வாத இருக்கிறவங்க இதை தவிர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கொய்யா இலைகளோட நன்மைகளும் தீமைகளும் பார்த்தோம். நான் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.